விவசாயத்தின் மகத்துவம். கதை 2. தண்ணீரின் புனிதம். ஏலகிரி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ள நாராயணபுரம் கிராமம் மழைக்காலத்தின் முன் பசுமையுடன் அலைகளோடு வாழ்கிறது. ஆனால் பசுமை எவ்வளவு அழகாக இருந்தாலும் தண்ணீரின் அருமை மற்றும் அவசியம் இங்கு அனைவரும் அறிவர். கிராமத்தின் விவசாயிகள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கமாக தண்ணீரை கருதுகிறார்கள். இந்தக் கதையில் முருகன் தன் மகன் ராஜுவிற்கு தண்ணீரின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுக்கிறார். மழைக்காலம் மற்றும் அதன் ஆரம்பம். ஆகஸ்ட் மாதம் மழை மிதமாக நுழையத் தொடங்கியது. காற்றில் நீர்த்தூவல்கள் மெல்ல நனைத்து மண்ணின் வாசனை மனதை இன்பமாக்கியது. மழை துளிகள் வயல்களில் விழும் ஒலி கிராம மக்களின் வாழ்வில் புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியது. அந்த நாளில் முருகன் மற்றும் ராஜு தங்கள் வயலில் சென்று மண்ணின் ஈரத்தை பரிசோதித்தனர். ராஜு, மழை மண்ணை ஈரமாக்குகிறது. இது விதை முளைக்க ஏற்ற சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ஆனால் நீர் எப்போதும் மழையிலிருந்து மட்டும் கிடைப்பதில்லை. நாம் அதை தக்க வைத்தும் சிக்கனமாகவும் பயன்படுத்த வேண்டும் என்றார் முருகன். ராஜு தன் தந்தையின் வார்த்தைகளை கவனமாக கேட்டான். அப்பா, நீரின் முக்கியத்துவம் என்ன? நீர் இல்லாமல் விவசாயம் எப்படி இயங்கும் என்று அவன் ஆர்வமாக கேட்டான். நீரின் அடிப்படை கருத்து. முருகன் தன்னுடைய அனுபவங்களின் அடிப்படையில் விளக்கத் தொடங்கினார். நீரில்லாமல் எந்த விதையும் வளராது ராஜு. தண்ணீர் என்பது உயிரின் அடிப்படை. மனிதர்கள், மிருகங்கள், செடிகள் எல்லாவற்றிற்கும் தண்ணீர் தேவை. நம்முடைய வயல்களில் விளையும் பயிர்கள் தண்ணீரின் ஆதாரத்தை பொறுத்தே இருக்கின்றன. ஆனால் தண்ணீரை பயன்படுத்தும் முறையிலும் அறிவியல் இருக்கிறது. அவன் தொடர்ந்து விளக்கினார். நீரை மிதமாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதிகமான நீர் பயிர்களுக்கு கூட தேவையில்லை. அதனால் மண் உருகி சத்துக்களை இழக்கும். நீரை எப்பொழுதும் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். வயலுக்கு தண்ணீர் சேர்க்கும் முறை. அடுத்த நாள் முருகன் தன் மகனை வயலுக்குச் சென்று கற்றுக் கொடுக்க அழைத்தார். முதலில் அவர் பழமையான நீர் சேகரிப்பு முறைகளைப் பற்றி விவரித்தார். நம்முடைய முன்னோர்கள் மழை நீரை சேமிக்க குளங்களை, தொட்டிகளை மற்றும் சிறு கால்வாய்களை உருவாக்கினர். இவை மழைக்காலத்தில் நீரை சேமித்து சீராக பயன்படுத்த உதவின என்றார். நாம் இதை ஏன் செய்ய வேண்டும் அப்பா என்றார் ராஜு. ராஜு, மழை ஒவ்வொரு வருடமும் சீராக பெய்யாது. சில ஆண்டுகளில் மழை குறைவாகவும் பெய்யலாம். அந்த நேரத்தில் நமக்கு நீர் சேமிப்பு மிக முக்கியம். அதனால்தான் இங்கு மழைநீர் மேலாண்மை மிகவும் அவசியம் என்று கூறினார். நீர் சிக்கனத்தின் விளக்கம்.
முருகன் தன் வயலில் சிக்கன முறையில் நீரை பயன்படுத்தும் சில உத்திகளை காட்டினார். அவற்றில் முதல் ஒன்று, மண் ஈரப்பதத்தை தக்கவைக்க போதிய நிழலை வழங்கும் முறையாக இருந்தது. மண் மீது மிகுந்த வெப்பம் விழாமல் காப்பாற்ற பசும்பொடி, ஊர்ந்து வளரும் தாவரங்கள் அல்லது பாய் போன்ற பொருட்களை பயன்படுத்தலாம் என்றார். ராஜு இதனை கவனமாக பார்த்து தன்னுடைய முயற்சியைத் தொடங்கினான். அவன் தண்ணீர் நிரம்பும் வயல்களை பார்த்து மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாப்பதற்கான புதிதான யோசனைகளை தோன்றியது. தண்ணீரின் புனிதம் மற்றும் விவசாயம். மழை நீர் சேமிப்பின் முக்கியத்துவம் தெரிந்ததும் முருகன் ஒரு புதிர் போன்ற கேள்வியைக் கேட்டார். ராஜு, நீர் இல்லாமல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்பா, நீர் இல்லாமல் மனிதர்கள் மற்றும் செடிகள் எல்லாம் உயிர் வாழ முடியாது. அது உண்மையில் இழப்பான நிலை என்றான் ராஜு. அதுதான். நீரை நம்முடைய வருங்காலத்திற்காக பாதுகாப்பது மிகவும் முக்கியம். நீரின் அளவு குறைந்துவிட்டால் நம்முடைய விவசாயம் நின்றுவிடும். அந்த நேரத்தில் உணவு உற்பத்தி சிக்கலாகிவிடும் என்றார் முருகன். வளர்ச்சிக்கும் நீரின் அவசியம். முருகன் தன் வயலில் தண்ணீர் மேலாண்மையின் பல வேலைகளையும் செய்யத் தொடங்கினார். அவர் குழிகள் தோண்டி மழைநீரை சேகரித்தார் மற்றும் தண்ணீர் சிக்கன முறைகளை அதிகமாக பயன்படுத்தினார். இந்த முயற்சிகளில் ராஜு தன்னையும் இணைத்துக் கொண்டான். அப்பா, நாங்கள் நவீன முறைகளைக் கூட பயன்படுத்தலாமே என்றான் ராஜு. ஆம் ராஜு. நவீன தொழில்நுட்பம் நமக்கு உதவலாம், ஆனால் முன்னோர்களின் அறிவையும் மறக்கக்கூடாது. மழை நீரை சேமிக்க பழைய முறை எப்போதும் நம்பகமானது என்றார். விவசாயத்தின் எதிர்காலம். மழைநீர் மேலாண்மை மட்டுமே நாராயணபுரத்தில் விவசாயத்தின் அடிப்படையாக இல்லை. முருகன் மற்றும் ராஜு தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தும் புதிய தொழில்நுட்பங்களைப் பற்றியும் ஆராய்ந்து தங்கள் வயல்களில் அவற்றை அப்படியே செயல்படுத்தினர். நம்முடைய சிறிய முயற்சிகள் மட்டுமே நீண்ட காலத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றார் முருகன். முடிவுரை. இவ்வாறு தண்ணீரின் அவசியத்தை பற்றிய இக்கதை ராஜுவுக்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. அவன் தன் தந்தையின் அறிவையும் அனுபவத்தையும் தனது வாழ்வியல் அடிப்படையாகக் கொண்டான். தண்ணீரின் புனிதம் மற்றும் அதன் மேம்படுத்தப்பட்ட மேலாண்மை விவசாயத்தின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானதாக அமைந்தது. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தும் விழிப்புணர்வு நாராயணபுரத்தின் மக்கள் வாழ்க்கையை மாற்றியது. தண்ணீரை மதித்தால் தான் வாழ்க்கையை மதிக்க முடியும் என்ற முருகனின் வார்த்தைகள் ராஜுவின் வாழ்வியல் அடிப்படையாக அமைந்தது. அந்த வரிகளின் உண்மையை அவன் வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்க முடிவெடுத்தான். இக்கதை ஒரு புது வாழ்வுக்கு தண்ணீரின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது.